கடவுள் ஒரு நாள் மாறு வேடத்தில் உலகை பலம் வந்து பார்க்க வந்து கொண்டிருந்தார். பல ஊர் சுற்றி பார்த்ததில் களைப்பாகி போய் தாகம் எடுத்துச்சான். தாகம் பொறுக்க மாட்டாம வழியில இருந்த ஒரு பால்காரன் வீட்டுல போய் தண்ணி கேட்டாராம். அதுக்கு அந்த பால்காரர் வெட்டுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டாராம், போ போ, எனக்கு பால்ல கலக்கவே தண்ணி பத்தல, இதுல நீ வேற, போ போ போய் வேற வீட்டை பாரு, கிளம்பு கிளம்பு. பரிதாபமா விரட்டி விட்டு விட்டாரு அந்த பால்காரரு. கடவுளும் கிளம்பி போய்கிட்டு இருக்கையில ரோட்டுக்கு அந்தாண்ட கலர் கலரா பிளாஸ்டிக் குடங்களை தொங்க விட்டு அதுக்குள்ள பல்புகளை எரிய விட்டு சொர்க்கத்தின் திறப்பு விழா, புது சோலைக்கு வசந்த விழா அப்படின்னு ஒரே பாட்டு சத்தம், ஸ்பீக்கர் சத்தம். என்ன விசேஷம்னு கடவுள் கேட்டாரு. ஓ அதுவா, அது ஒரு சோமபான கடை, அங்க தண்ணி கிடைக்குமா, தாகமா இருக்கு. ஓ தரமான தண்ணியே கிடைக்குமே, போங்க போங்க, அனுபவிங்க அனுபவிங்க. போனாரு கடவுள். அவனுங்க நல்லா வரவேத்து மூச்சு முற்ற அளவுக்கு ஊத்தி விட்டு குடிங்க குடிங்கன்னு குடிக்க சொல்லி குசிப்படுத்தி விட்டானுங்க. போதாததுக்கு சைடு டிஷ் ஊறுகாய் வேற கொடுத்தானுங்க. மனம் மகிழ்ந்து அகம் மகிழ்ந்து உள்ள மகிழ்ந்து போன கடவுள் தண்ணி தராத பால்காரனுக்கு சாபத்தை கொடுத்து விட்டு தண்ணியில மூழ்கடிச்ச சோமபான கடைக்கு வரம் கொடுத்தாராம். இப்படி இந்த ஈனலோகத்திலே தண்ணி கேட்டா தண்ணி தராத பால்காரனை தேடி யாரும் வீட்டுக்கு வர மாட்டாங்க. இனி வீடு வீடா அவர்தான் போய் பால் ஊத்தணும். எனக்கு வயிறு முட்டை குடிக்க கொடுத்து தாகம் தீர்த்த சோமபான கடைகள் எல்லாமே எந்த மூல முடுக்கில் இருந்தாலும் தாறுமாறா கும்பல் கும்பலா மக்களே போய் குடிப்பாங்க. இது என்னோட சாபம். அதனால தான் வீடு வீடா போய் பால்காரர் பால் ஊத்துறாராம். டாஸ்மாக் கடையில அவ்வளவு கூட்டமா. எப்படி நம்ம ஊர் கதை, என்னமா கதை கட்டுறானுங்க பாருங்கப்பா. காரண காரியங்கள் மனிதருக்கு உண்டோ இல்லையோ, கதைகளுக்கும் பழக்க வழக்கங்களுக்கும் காரண காரியங்கள் உண்டு. பொட்டு வைக்கும் பெண்களை அவ்வளவு எளிதில் மெஸ்மரிசம் செய்ய முடியாதாம். அதனால் தான் பெண்கள் பொட்டு வைத்துக் கொள்கிறார்களாம். நெத்தி சுட்டி அணியும் போது தலைவலி, சைனஸ் பிரச்சனை எல்லாம் சரியாகுதாம். அதனால தான் பெண்கள் நெத்தி சுட்டி வச்சுக்கிறாங்களாம். செயினும் நெக்லஸும் கழுத்தில் அணியும் போதுதான் உடலுக்கும் தலைக்கும் இடையே ரத்த ஓட்டம் சீராகுதாம். அதனால தான் பெண்கள் நெக்லஸ் செயின் அணிகிறாங்க. ஒட்டியானம் அணியும் போது இடுப்பு பகுதியின் சக்தி ஓட்டம் சீராக தூண்டப்பட்டு வயிற்று பகுதிகள் வலுவடையும். அதனால் தான் பெண்கள் ஒட்டியானம் அணிந்து கொள்கிறார்கள்.
இந்த கொலுசுக இருக்கே கொலுசுக, கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, வயிறு போன்ற உறுப்புகளின் செயல்திறனை கூட்டிவிடும். கர்ப்பப்பை பிரச்சனை வரவே வராது. அதனாலதான் கொலுசுகளை போட்டுக்கிறாங்களாம். மூக்குத்தியானது மூக்கில் இருக்கும் சிறு புள்ளிகளை தூண்டிவிட்டு பெருங்குடல் சிறுங்குடல் நோய்கள், வயிற்று சிக்கல்களை போக்கி உஷ்ணவாயுவை வெளியேத்துதான். அதனால தான் மூக்குத்தி அணியிறாங்க. கடைசியா இந்த மோதிரம் பாலுறுப்புகளை தூண்டி புள்ளிகள் மோதிர விரலில் இருப்பதால் அதை தூண்டி பிள்ளை பேறு பெற வைக்கும். அதனால் தான் ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாரும் மோதிரம் போடுறாங்களாம். ஆகா, என்ன உன்னதமான உடல் நலமூட்டும் தமிழ் பாரம்பரிய காரண காரியங்கள்.